பொண்ணு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, கெட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா.
சைலண்ட். அதாவது ஊர்ல சொல்லுவாங்க எல்லாருமே, கற்றவருக்கு தான் தெரியும் கல்வியின் அருமை, பெற்றவருக்கு தான் தெரியும் பிள்ளையின் அருமை. அதுபோல கலையின் மீது ஆர்வம் கொண்ட உயர்த்திருவாளர், மதிப்பிற்கும் பாசத்திற்குரிய அண்ணன், எங்களுடைய நாடகத்தின் மீது தீரா பற்று கொண்டவரும், எங்கள் நாடகம் கொண்ட உரிமையாளர் மீதும் தீரா பற்று கொண்டவரும், கலையின் மீது தீரா காதல் கொண்டவரும் உயர்த்திருவாளர் அதிமுக, அதாவது கழகத்திலே சென்னை மாநகரத்திலே துணைநகர புறநகர் மாவட்ட அணி செயலாளர் இருக்கக்கூடிய எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன், மதிப்பிற்குரிய அண்ணன் உயர்த்திருவாளர் தயாள் அண்ணன் எழுந்தருளி எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் செய்யக்கூடிய எங்கள் பாசத்திற்கு மதிப்பிற்குரிய உயர்த்திருவாளர் சுரேஷ் அண்ணா அவர்களை பாராட்டி, எப்பொழுதுமே எங்கு நாடகம் நடந்தாலும், சென்னை பகுதியில் எங்கு நாடகம் நடந்தாலும் அங்கு வந்து பார்க்கக்கூடியவர், அங்கு வந்து எங்களை ஆசீர்வதிக்கக்கூடியவர், எங்கள் கலையின் மீது பற்று கொண்டவர், எங்களை இன்னும் வளர்த்து விட வேண்டும் சொல்லி எண்ணம் கொண்ட உயர்த்திருவாளர் தயாள் அண்ணன் எழுந்தருளி எங்கள் நாடகமன்ற உரிமையாளர்கள் பாராட்டி ரூபாய் 501 வாரி இருக்கிறார். அன்னாரது குடும்பம் இன்று போல் என்றும் எல்லா வல்ல ஏழுமலையானின் கோபுரமானது எத்தன்மை போல் வளர்ந்து கொண்டே இருக்கிறதோ, ஏழு மலையானது எத்தனை போல் வளர்ந்து கொண்டிருக்கிறதோ, அத்தன்மை போல் அவருடைய குடும்பமும் அவருடைய உறவினர்களும் அவருடைய சுற்றத்தாரும் இன்று போல் என்றும் எல்லா வல்ல செல்வங்களையும் பெற்று இறைவன் அருளால் நீடூடி காலம் வாழ வேண்டும் சொல்லி எங்கள் கலைமன்றத்தின் சார்பாக இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம். அது மட்டும் கிடையாது, கொடுக்கன்னு சொல்ல உயர்த்துவாளர்கள் தயாளனின் ஆறு பேர் தம்பிகளாக தேக்கூடியவர்கள், அவர் மீது தீரா பற்று கொண்ட பாசத்திற்குரிய தம்பிகளாக தேக்கூடியவர்கள் இன்னும் வேலாயுதம், இன்னும் எம் வேலாயுதம் அவர்களும், எம் வெங்கடாச்சலம் அவர்களும், எம் ஞானப்பிரகாசம் அவர்களும், எம் ஜெயராணி அவர்களும், இவர்கள் அத்தனை பேருமாக சேர்ந்து எங்கள் நாடகமன்றத்தை பாராட்டி, எங்கள் நாடகமன்ற உரிமையாளரை பாராட்டி ரூபாய் 501 வாரி வாங்கியிருக்கிறார். அன்னாருக்கு எங்கள் கமிட்டி சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இன்னும் சென்னை ஆவடியைச் சேர்ந்து கொடுக்க வேண்டும் சொல்லி மனம் படைத்த கொடுத்தகரம் கொடுத்தகரமா இன்னும் உயர்த்திருவாளர்கள் ராஜா, லதா, அன்பு, வாணி இவர்கள் அத்தனை பேருமாக சேர்ந்து ஆவடி பகுதியைச் சேர்ந்த ராஜா, லட்சுமி, மணி, ராஜா, லதா, அன்பு, மணி ஆவடியை சேர்ந்தவர்கள் அத்தனை பேருமாக சேர்ந்து இன்னும் வாணி சகோதரி சேர்ந்து எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாக தேக்கூடிய உயர்த்திருவாளர் பாசத்திற்குரிய அண்ணன் சுரேஷ் அவர்களை பாராட்டி ரூபாய் 101 வாரி இருக்கிறார். அன்னாருக்கு எங்கள் கலைமன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நாராயண நாராயண நாராயண. தீர்க்க சுமங்கலி தீர்க்க சுமங்கலி தீர்க்க சுமங்கலி.